ஒரு வருஷம் மூன்று மாசமா தலையும் உடம்பெல்லாம் கடுப்பாம். இப்போ வந்து போன கிழமை யானை அடிச்சேன்னு சொல்லி வந்தவர் இங்கே ஜெபிக்க. இப்போ வந்து வலி இல்லையாம், ஆனால் அந்த எலும்பு ஒட்டுது இல்லையாம் இன்னும்.
அது ஒட்டும். ஓகே, வலி போயிட்டு.
ஓ, பலி பைத்தை
எவ்வளோ காலம் அந்த வலி இருந்தது?
மூன்று மாதம்.
ஒரு வருஷம் மூணு மாதம். அதுலேருந்து உங்களுக்கு அந்த வலி இருந்தது. இப்போ அந்த வலி போயிட்டு, வலி போயிட்டுண்டா உங்களுடைய எலும்பு ஒட்ட ஆரம்பிச்சிட்டு. ஆ, இப்பயுமா?
நித் ஓ,
இயேசுவின் நாமத்திலே தலையில் இருந்து உடம்பு முழுவதும் இருக்கிற இந்த கடுப்பு நான் இப்பொழுது ஆணையிடுகிறேன், இப்பொழுதே அவைகள் நீங்கி போவதாக. உம்முடைய தெய்வீக சுகம் இந்த மகனுக்கு ஆறுதலை கொடுப்பதாக. இந்த ராத்திரியில இருந்து நிம்மதியான தூக்கம் உண்டாவதாக. எலும்புகள் ஒட்டிக்கொள்ளுவதாக. I break this yoke. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமென். மாற்றம் வருது பிரதர். பாருங்க, இப்ப தலை நோவுதாண்டு பாருங்க. சொல் என்னவா தலைவலி போயிட்டு
நல்லா இருக்கு. தலைவலி.
இடுப்பு கொஞ்சம் கிடக்குது ஐயா, இடுப்பு கொஞ்சம்
பாருங்க இப்ப இருக்காண்டு.
குறைஞ்சி. ஓ ஓ
உங்களுக்கு அது விளங்குது, இல்லாட்டி ஒரே கடுத்து கொண்டே இருக்கும்.
கொண்டிருக்கு. ஓ மாமா.
God bless you brother.